தினக்காற்று செய்திகள்.
ஃபோம் டெண்டர் ஒன்று இருக்குது. இது வந்து எந்த ஒரு தீ விபத்து ஏற்பட்டாலும் உடனடியாக ஒரு எக்ஸ்ப்ளோஷன் ஒன்று ஏற்பட்டால் உடனடி ஒரு நாலு வண்டியை நாங்கள் உடனே அனுப்பிடுறோம். நாலு வண்டி, குறைஞ்சது நாலு வண்டியை நாங்கள் அனுப்பி விட்டுறோம்ங்கிறது பண்ணுறாங்க. இது வந்து அந்த as per the guidelines of district collector ஒரு டீம் ஒரு காரணம். ஓகே, நெக்ஸ்ட். எக்ஸ்ப்ளோஷன், ஃபயர் கிடையாது. அப்புறம் ஜென்ரல் ஸ்டோர்ஸுக்கு முன்னால் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஃபோட்டோ. இந்த மாதிரி ஓப்பன் பிளேசஸில் பண்ணக்கூடாது. இது அதே மாதிரி பிக்சர்ஸ் தான், ஓப்பன் பிளேசஸ். இப்போ கிராக்கர் ஷாப்ஸ், அது டூஸ் என்னென்ன கிராக்கர் ஷாப் வச்சிருக்கீங்களா, என்னென்ன இது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது டோன்ட்ஸ். கிராக்கர் ஷாப் பொறுத்த வரைக்கும் டோன்ட்ஸ் என்னென்னா, licence should not process and sell crackers quantity.
நம்ம அசோசியேஷன் எல்லாரும் சேர்ந்து டிபிஐஐடிக்கு ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா 95% லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா சார், பழைய அமைப்பில் தான் இருக்கு. இப்போ நம்ம புது ரூல்ஸ் படி இந்த ரூல் இன்னும் வந்து
நம்ம பேர் நல்லதுக்கே வரட்டும். சிவகாசியில நல்ல குவாலிட்டியாக கிராக்கர்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க, அதுக்கே ரொம்ப மேலே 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 பேர் வரட்டும். ஆனால் ஒரு அன்சேஃப் ப்ராக்டிஸ், அன்எத்திக்கல் ப்ராக்டிஸ், கொஞ்சம் சொல்லுங்க தமிழ். Unsafe, please translate it. Unethical, unethical.
அறம் இல்லாம, அறம் இல்லாம.
Whatever.
Without values.
Unethical practice பண்ணிட்டு நம்ம கிராக்கர்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறோம் by endangering lives of the people, அந்த பேர் வரக்கூடாது. And I hope and wish while I am in the fire service, our fire department does not ever need to come to any one of the manufacturing unit to extinguish the fire. We are here. We are here to extinguish the fire, but I don't wish, I don't want any one of us to go and extinguish the fire there. This is assurance I want from you. So with these words, that is all I have come to say, and literally appeal to all of you, because As I told you, எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது ஃபயர் சேஃப்டி பற்றி. பட் ஒரு மனசில் ஒரு ஆசை இருக்குது, நம்மளால் ஏதாச்சும் செய்ய முடியுமா, ஒரு நாள் உயிர் காப்பாற்ற முடியுமா? But if all of us believe, I am sure definitely it is possible. So please keep in mind, the business should go on, crackers should be manufactured, but not at the cost of human lives.
வந்து எவ்வளோ மருந்து வந்து நிறைய வந்து அந்த அதுவும் அந்த ப்ரொடக்ஷன் டிமாண்ட் நிறைய இருக்கும்போது நிறைய வந்து நிறைய கடையில் நாங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ணி
நீங்கள் தான் செல்ஃப் கண்ட்ரோலாக கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறீங்களோ அதுதான் வந்து ஒரு இந்த விருதுநகர் மாவட்டத்தில் வந்து விபத்து நடக்காத ஒரு இந்த மாவட்டம் தப்பிக்கவே முடியாது. அதனுடைய டெத்து பார்த்தோன்னா ரொம்ப அகோரமாக இருக்கும். அதனால் வந்து கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை எல்லாரும் இணைஞ்சு தயவுசெய்து அதை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா தான் இந்த விபத்துக்கள் குறையும். கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை வந்து
இந்த கூட்டம் நடத்துவதோட பர்பஸ் என்ன அப்படின்னா, இப்போ இந்த பட்டாசு உற்பத்தி வந்து நிறைய பட்டாசு விபத்துகள் ஏற்படுகிறது, உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. அது இனிமே வருங்காலங்களில் நீங்கள் சொல்லலாம், உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் இங்கே ஷேர் பண்ணிக்கலாம். அது முடிஞ்ச பிறகு இப்போ நம்ம பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டத்தில் வந்து நெக்ஸ்ட் விருதுநகர் மாவட்டத்தில் வந்து 11 இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி அண்ட் ஹெல்த் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இந்த எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த கூட்டத்திற்கு, இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் ஹலோ.